சில பேர் உடம்பு சிறுத்து போயின்னு இருக்கும். சில பேர் அதே செய்வினை ஏவலா மாதிரி மென்டல் நாலேஜ் கூட ஆப்பாங்க. அப்படியேப்பட்ட ஒரு விஷயம் இது. இதை வந்து நம்ம எப்போ நம்ம இதை எடுத்துக்கிறோமோ அப்போ நம்ம வாழ்க்கையில் எல்லாமே இருக்கும். உங்களுக்கு அந்த மூலிகையும் அதுக்குண்டான மந்திரங்களும் ஜெபிச்சு மாரணம் பண்ணி அதை உங்களுக்கு கொடுப்போம். எல்லா மந்திர கட்டு நல்லா ஒடிஞ்சு எல்லாமே வெளியே வந்துடும். நீ இதுக்கு 10,000 கொடுத்து போய் செய்வேன்னு பில்லி சூனி அழிக்கிற அந்த லெவலோட அதிகம். இதெல்லாம் வந்து பார்த்தோன்னா ஒரு ஆளுக்கு 700 ரூபா, 500 ரூபா, 1000 ரூபா கூட வாங்கலாம். ஆனால் நம்ம அப்படி கிடையாது. நம்ம ரக்த கணபதியில் வந்து எப்பவுமே மக்களுக்கு இலவசம் தான் அதிகமாக. அதனால் இதை பாருங்க, இதெல்லாம் ஒரே ஒரு எண்ணெய் பொருள் ஒரு அரை டம்ளர் குடிச்சாவே உடம்புள்ள பாய்ஞ்சு வேலை செய்யும். Raktha Ganapathy Payirchi நிலையம் நன்மைக்கு மட்டம். இந்த நன்மைன்ற ஒரு வார்த்தையை தான் நான் எடுத்தேன் கையில். இந்த லெவலுக்கு உலகத்தில் வந்து நன்மைன்ற ஒரு வார்த்தைக்கு தான் உலகத்திலே ஒரு பெரிய அதிசய சக்தி. அதே மாதிரி அந்த ஒரு மந்திரம் தான் வாழ்க்கையில் ஒரு பெரிய சக்தி. நன்மைன்றதே ஒரு மந்திரம் தான். இன்றைக்கி பார்த்தோன்னா நான் என்னைக்கு நன்மைன்னு கிட்டத்தட்ட ஒரு 20 ஆண்டுகளும் போட்டிருப்பேன், 21 வருஷம் மேலே ஆயிடுச்சு. இன்றைக்கி நம்மளே பார்த்து நன்மைன்ற ஒரு வார்த்தை எல்லா மந்திரவாதி சாமியாரும் கொஞ்சம் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இன்றைக்கி வந்து பார்த்தோன்னா அமாவாசை ஞாயிற்றுக்கிழமை, எப்பவுமே ஞாயிற்றுக்கிழமை வந்து பார்த்தோன்னா காலையில் வந்து பார்த்தோன்னா இதெல்லாம் வந்து பார்த்தோன்னா இப்போ மருந்துடுன்னு வாங்க சில பேர், இல்லை வசி கட்டில் போட்டிருப்பாங்க. சில பேருக்கு இந்த விளக்க மாவு சாப்பாட்டில் கறி குழம்புல இந்த மாதிரி எல்லாருக்கும் கொடுத்துருப்பாங்க. இல்லை இந்த செய்வினாலே வசி கட்டு போட்டு மந்திரங்கள் இருக்கும். இப்போ இதெல்லாம் வந்து பார்த்தோன்னா இதை நிவர்த்தனை பண்ணக்கூடிய விஷயம் பார்த்தோன்னா அந்த காலத்திலே கடவுள் படைக்கப்பட்டது. நமக்கு சொன்னது வந்து பார்த்தோன்னா ரக்த கணபதி தான். இதில் வந்து பார்த்தோன்னா இந்த மூலிகை யார் ஒருத்தர் சாப்பிட்றாங்களோ அவங்களுக்கு வந்து பார்த்தோன்னா மருந்தீடு அத்தனையும் இருக்காது. வாழ்க்கையில் வயிற்றுக்குள்ளே இருக்கிற அத்தனை மருந்து கட்டு ஒடிஞ்சிரும். அந்த செய்வினையாகப்பட்ட மந்திர சக்தியும் கட்டு ஒடிஞ்சிரும். அதே மாதிரி மருந்தீடு வெளியே வந்துடும். அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா சில பேர் மந்தமோ ஜீரணிக்க முடியாமல் புளியாப்பம் எடுத்துட்டு அப்படியே இதாகும். சில பேர் உடம்பு சிறுத்து போயின்னு இருக்கும். சில பேர் அதே செய்வினை ஏவலா மாதிரி மென்டல் நாலேஜ் கூட ஆப்பாங்க. அப்படியேப்பட்ட ஒரு விஷயம் இது. இதை வந்து நம்ம எப்போ நம்ம இதை எடுத்துக்கிறோமோ அப்போ நம்ம வாழ்க்கையில் எல்லாமே இருக்கும். இப்போ நம்ம வெளியில் எல்லாமே போகிறோம், எல்லா இடத்துலையும் மருந்து எடுக்க 500, 600, 700லாம் கொடுக்குறோங்க. ஆனால் அந்த மருந்து எடுக்கிறாங்களே அது உண்மையா? யாராவது ஆராய்ச்சி பண்ணாங்களா? யாருமே இது வரைக்கும் ஆராய்ச்சி பண்ணிக்க மாட்டாங்க. இப்போது ஒரு மருந்து ஒருத்தருக்கு செலுத்துகிறாங்கன்னு வச்சிங்க, அந்த மருந்தை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா மந்திரம் சொல்லி தான் அந்த மருந்தை கொடுப்பாங்க. அந்த மந்திரம் சொல்லி மருந்தை கொடுக்கும்போது நீ போய் மருந்து எடுக்கிற, அப்போ அந்த மருந்து எடுக்கும்போது அந்த மருந்து வெளியே வந்துருச்சு. அந்த மந்திரம் எப்படி வெளியே வந்துச்சு அது தெரியுமா உங்களுக்கு? இப்போ எவ்வளோ பேர் மந்திரம் மருந்து கொடுக்குறாங்க, மருந்தை எடுத்துட்டாங்க. ஆனால் அந்த மந்திரத்தை எடுக்க முடியுமா? அந்த மந்திர சக்தி யாரால எடுக்க முடியும்னா மாந்திரிகம் தெரிஞ்சவங்க, இல்லை ஆன்மீகம் நிறைய பக்தி உள்ளவங்க, இவங்களால் மட்டும் தான் அதை அழிக்க முடியும் அந்த மந்திரத்தை. அப்போது இது வரைக்கும் மருந்து எடுத்த அத்தனை விஷயம் உண்மை கிடையாது. ஏன்னா நான் எல்லாத்தையும் உலகத்துக்கு ஒன்று ஒன்றும் புட்டு புட்டு வெளிச்சு காட்டுறது தான் என் வேலையே. ஆல்ரெடி நான் எல்லா விஷயமும் ஓப்பனாக இது பண்ணிட்டேன். அந்த மாதிரி எந்த மருந்தும் எடுக்கிறது உண்மை கிடையாது. அப்படி இருந்தால் அந்த மந்திர சக்தி ஜபம் பண்ணி அந்த மந்திரத்தை அழிக்கணும்.
மாரணம் பண்ணணும். அந்த மாரணம் பண்ணாதான் அது வந்து வயிற்றுக்குள்ளே போய் முறியடியும். இல்லைன்னா மந்திரம் அப்படியே தான் உங்கள் உடம்புல இருந்து அந்த வசிக்கட்டு அப்படியே வேலை செய்யும். அப்போது உங்களுக்கு இது வரைக்கும் நீங்கள் எந்த இடத்துல மருந்து சாப்பிட்டாலையும் அது பலன் கிடையாது. அப்போது இப்போ நாம் கொடுக்குற மெத்தட் எப்படின்னா, உங்களுக்கு அந்த மூலிகையும் அதுக்குண்டான மந்திரங்களும் ஜெபிச்சு மாரணம் பண்ணி அதை உங்களுக்கு கொடுப்போம். அதை நீங்கள் சாப்பிட்டு இன்றைக்கி எப்பவுமே மதிய வரையும் இருக்க சொல்லுவேன், இன்றைக்கி தேவையில்லை, ஒரு 3 மணி நேரம் சாப்பிடாம இருந்தால் போதும். இதில் வந்து சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு சில பேருக்கு வாமிட் வரும், சில பேருக்கு பேதி, ஏதோ 100ல் ஒருத்தருக்கு ஆகும். ஆனால் இது பேதியும் ஆகாது, வாமிட்டும் ஆகாது, ஏதோ 100ல் ஒருத்தர் வரும். நம்ம பாத்ரூம்லேயே இன்றைக்கி சாப்பிட்டிங்கன்னா 2 முறை 3 முறை பாத்ரூம் வரும், அவ்வளோதான். இது சாப்பிட்டு உடனே நாளைக்கே உங்கள் உடம்பு அப்படியே ஃப்ரீயாக இருக்கும். எல்லா மந்திர கட்டு நல்லா ஒடிஞ்சு எல்லாமே வெளியே வந்துடும். நீ இதுக்கு 10,000 கொடுத்து போய் செய்வேன்னு பில்லி சூனி அழிக்கிறேன்னு அந்த லெவலோட அதிகம். இதெல்லாம் பார்த்தோன்னா எவ்வளோ பேர் வகுத்து வெளியெல்லாம் தவிச்சிட்டு இந்த மருந்தால் நான் பல்லாயிரம் பேர் குணப்படுத்தியிருப்பேன். இதெல்லாம் வந்து பார்த்தோன்னா ஒரு ஆளுக்கு 700 ரூபா, 500 ரூபா, 1000 ரூபா கூட வாங்கலாம். ஆனால் நம்ம அப்படி கிடையாது. நம்ம ரத்த கணபதியில் வந்து எப்பவுமே மக்களுக்கு இலவசம் தான் அதிகமாக. ஏன்னா நம்ம கடவுள் நமக்கு கொடுத்ததை ஏதாவது நம்மளால் முடிஞ்சது ஏதாவது மக்களுக்கு கொடுக்கணும், ஏதாவது ஒவ்வொரு விஷயம் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துனே இருக்கணும் என்னுடைய ஆசை. அதனால் எல்லாமே இலவசமாக கொடுக்கறத வந்து நம்ம இலவசம்னு நினச்சி அலட்சியப்படுத்தாதங்க. இது வந்து இந்த மூலிகைலாம் யாருக்காவது ஒரு ரோட்டில் இருக்கிற பிச்சைக்காரனுக்கு தெரிஞ்சால் கூட அவன் கோடீஸ்வரன் ஆயிடுவான். இதில் இருக்கிற இது உண்மையை நான் வந்து முக்கால்வாசி இதில் சொல்லலை நிறைய பேருக்கு. ஏன்னா எல்லாத்தையும் சொல்லிட்டா முடியாது. ஏன் உண்மையை கற்றுக்கிறவங்களுக்கு மட்டும் தான் சொல்லிக் கொடுப்பேன் அந்த மாந்திரீகத்தில். இதில் என்ன ஒரு விஷயம்னா, இந்த கலை தெரிஞ்சால் இதை மருந்து கொடுத்தே சம்பாரிச்சு கோடீஸ்வரன் ஆனவங்க வரலாம் அந்த குடும்பமே லைஃப் உள்ள. ஆனால் எல்லாமே பணம் வாங்குறாங்கன்னு தான் நான் யாருக்கும் சொல்லி கொடுக்கல இதை. ஏன்னா எல்லாமே இதை கற்றுட்டு போயிட்டு என்ன பண்ணுவாங்க, எல்லாம் பணம் வாங்க ஆரம்பிச்சிருவாங்க. எல்லாம் 200, 500, 600, இப்போ 600 ரூபாய் 700 ரூபாய்லாம் ஆயிடுச்சு இப்போது. இன்னொன்று இந்த மருந்து எடுக்கிறதுல இன்னொரு விஷயம் இருக்குது, நல்லா புரிஞ்சுங்க. ஒரு மூலிகை இருக்குது, அந்த மூலிகை வந்து வாமிட் எடுக்கிறதுல அது அந்த மூலிகை வச்சிருவாங்க. அது வாந்தி எடுக்கிறது டிராபிட் எடுக்க மூலிகை இருக்குது, இயற்கையாகவே அது போட்டால் வாமிட் வந்துடும். அதில் மீண்டும் மருந்து வந்து கொடுங்க. அதே மாதிரி பேதி கொடுத்துருவாங்க அதில் கலந்து, அது பேதிக்கு ஆயிடுச்சு, ஓ மருந்து வந்துருச்சுன்னுவாங்க. அந்த மாதிரி இயற்கையாகவே இந்த மருந்து சாப்பிட்டு நீங்கள் என்னைக்காவது ஒரு நாளைக்கு பேதிக்கு சாப்பிடுங்க, தப்பு இல்லை. ஒரு 3 மாதத்துக்கு ஒரு முறை பேதிக்கு சாப்பிட்டா எல்லாமே உடம்பு நல்லாயிருக்கும். அந்த சாப்பிட்டுங்க. இந்த மூலிகை சாப்பிட்றவங்க உடம்பு சுறுசுறுப்பாக இருக்கும். அதே மாதிரி இந்த பிள்ளைகள் கூட சாப்பிட்லாம். குழந்தைங்கள் வந்து பசி இல்லாமல் இருக்குது, நிறைய பேர் பசி தன்மை இல்லாதவங்களும் இது சாப்பிட்டா பசி தூண்டி விடும். இப்போ கொடுத்துட்டுனா எப்படா சோறு தரலான்னு சொல்லும். சாமி வேற முன்னெல்லாம் நான் லேட்டாக சொல்லுவேன், சாயந்தரமாக மதியத்துக்கு மேலே சொன்னேன் எல்லாம் வகுத்த கிள்ளும் போய் உடம்பெல்லாம் பாயும். ஆனால் இன்றைக்கி ஒரு 2 ஹவர் 3 ஹவர் இருந்தால் போதும். ஏன்னா இன்னும் ஓமெல்லாம் போகிறதுனால பசி தாங்க முடியாது. நிறைய பேர் நேற்றே வந்ததுனால ஒரு 3 ஹவர் இருந்தால் போதும். இது வந்து ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை நம்ம இலவசமாக கொடுக்குற மக்களுக்காக எவ்வளோ பேர் வந்தாலையும் ஃப்ரீ தான். எப்போத்துக்கும் இது பணம் வாங்குற ஐடியா இல்லை எனக்கு. அது வந்து ஏன்னா நம்ம ஒரு குறிக்கோளை நான் வச்சுட்டுனா எல்லாமே ஃப்ரீன்ற கொஞ்சம் கொண்டு வரேன். அதனால தான் ஏதோ மக்கள் கொஞ்சம் பயனடிட்டோம், நம்மளால் முடிஞ்சது ஏதாவது இது ஒரு நல்ல பலன். ஏன்னா என்ன, ஒரு பேர் ரெண்டு பேர் ஒரு 1000 பேர் 2000 பேர் குணப்படுத்தினா நமக்கு தான் அது பெருமை, வேறு ஒன்றும் கிடையாது. தெய்வங்களும் நம்மளை ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. ஏன்னா பாரு, எல்லா கலையும் இந்த மாதிரி மக்களுக்கு பண்ணும்போது அதனால தான் நம்மளை யாராலையும் ஒன்றும் அசைக்க முடியாதுன்னு. காரணம் என்ன, உண்மைக்கும் நேர்மைக்கு இருந்தால் இந்த உலகத்தில் யாராலையும் ஜெயிக்க முடியாது. அதனால தான் நான் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் டக்குன்னு எதிர்த்து பேசிடுவேன், பயப்படவே மாட்டேன். அதனால் இந்த மூலிகை பொறுமையாக நிதானமாக அவங்கவுங்க மனசார அவங்க குலதெய்வத்தை நினச்சிங்க. நினச்சிட்டு ரத்த கணபதி உச்சிஷ்ட காளியை நினச்சிட்டு கொஞ்சமே குடித்தாலும் வேலை தான் வேலை செய்யும். நீங்கள் என்ன பண்ணுறாங்கன்னா 3 முறை வந்து வந்து குடிக்கிறதுனால எது கிடையாது. ஏன்னா ஒருத்தருக்கு இல்லாமல் போயிடுச்சுன்னா அவங்க மனசு கஷ்டப்படும். அதனால் இதை பாருங்க, இதெல்லாம் ஒரே ஒரு எண்ணெய் போது ஒரு அரை டம்ளர் குடித்தாவே உடம்புள்ள பாய்ஞ்சு வேலை செய்யும். நீங்கள் அதுக்காக சாமின்ட்டு திரும்ப திரும்ப 2 முறை 3 முறைலாம் வந்து வாங்காதுங்க. ஏன்னா இந்த மூலிகை வந்து திடீர்னு ஒரு 10 பேருக்கு இல்லாமல் போயிட்டா மன கஷ்டாயிரும். அதனால் பொறுமையாக நிதானமாக எல்லாருக்கும் கொடுக்குறேன். அதை நீங்கள் அருந்திட்டு இன்றைக்கி ஒரு 2 ஹவர் 3 ஹவர் பொறுத்து அப்புறமா போய் சாப்பிடுங்க. ஓம் கணபதி ஓம் காளி ஓம் நமச்சிவாயா. இப்போ மருந்து கொடுக்க ஆரம்பிக்கலாம். ஓம் அஸ்தி லம்போதர கிருத்தமனமாம் கிளீம் கிரீம் புங் புங் கை கை ரத்தங்கள தையபர சுவாக. ஓம் நம பத மை கிரீம் ஓம் ஸ்ரீ குரு குரு சுவாக. ஓம் நமச்சிவாய சிவ நம யனம மச்ச நம நமசி. இதில் வந்து தலை மாதிரி வேரெல்லாம் கூட இருக்கும், அப்படியே மெண்டு சாப்பிட்டுங்க, கீழே இல்லை. அதே மாதிரி எந்த சைடு எஃபெக்ட்டும் வராது. இது பயப்பட தேவையில்ல. இது வந்து ஒரே சின்ன பிரச்சனை வராது இந்த மருந்துனால. எல்லாம் இல்லாதுங்க, அப்படியே இருங்க.
உட்காருங்க உட்காருங்க, ஐயாவே கொடுப்பாங்க, உட்காருங்க எல்லாரும். யாரும் எந்திரிக்காதீங்க.
அப்படியே அங்கேயே உக்காருங்க, அதே இடத்துல உக்காரு.
உட்காருங்க உட்காருங்க. உட்காருங்க, நான் டக்குன்னு தரேன். ஐயா சொல்ற வார்த்தைக்கு நம்ம கட்டுப்படணும்.
ஓ அப்படியே வரிச்சா தரோம்.
கொடுங்க அப்படியே.
இந்தா ஒரு கொடுத்துருவோம், அப்படியே நானே கொடுத்துருவேன். அவங்களுக்கு ஒரு ஆசை. எட்டி வா, அப்படியே வரிச்சவா.
வாங்கிக்க, பொறுமையா ஒண்ணு ஒண்ணா வாங்கிக்க.
நீங்கள் பிடிச்சினே அப்படியே உக்காருங்க, அப்படியே ஒவ்வொரு ஆளாக. நீங்கள் வந்து வாங்கி ஆ குடிங்க.
குடிக்கலாமா?
இந்தாங்க. அப்படியே ஒவ்வொரு ஆளாக ஒவ்வொரு ஆளாக.